இன்றைய பஞ்சாங்கம் நவம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் நாள் சனிக்கிழமை. கார்த்திகை நட்சத்திரம் மாலை ஏழு மணி இருபத்தொம்போது நிமிடம் வரை, அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். தேய்பிறை பிரதமை திதி இரவு பதினோரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை, அதன் பிறகு துதியை திதி. சித்த அமிர்த யோகம். துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று கார்த்திகை பகுளம், கரி நாள், திரேதா யுகாந்தம், கார்த்திகை விரதம். இன்று விருச்சிக ரவி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை, நண்பகல் பன்னெண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு சந்திரன், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாமில் சூரியன், விருச்சிகத்தில் புதன், தனுசில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று காலை ஏழு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு செவன் டுவெண்ட்டி நைன் ஏஎம்க்கு சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கார்த்திகை மாதம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கையின் காரணமாக ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு நிலம் சார்ந்த லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். நிலத்துக்கு லாபத்தை தரும், நிலத்தின் மூலமாக லாபத்தை தரும். உங்களுடைய ஆரோக்கியத்துல பாதிப்புகள் இருக்காது. அதே சமயம் உங்களுடைய குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட மனக்குழப்பங்களை களைவதற்குண்டான முயற்சிகளை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோ அல்லது உங்களுடைய வாக்குச்சாதுரியமோ ஏற்படுத்தி தன லாபத்தை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுடைய எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அறிவுபூர்வமான சிந்தனையின் மூலமாக. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிநாதன் நான்காம் இடத்துல இருக்காரு. அதே சமயம் இரண்டாம் இடத்துல குரு சந்திரன் கஜகேசரி யோகம், எட்டாம் இடத்துல புதன் சூரியன் புதாதித்ய யோகம். இதை தவிர ஒன்பதாம் இடத்து அதிபதியான குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது உங்களுக்கு மரியாதையை பெற்றுத் தருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கிய பேறு, வம்சவிருத்தி, தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் போன்ற நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோரின் செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்பட்டு குடும்ப நிம்மதிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தின் செயல்பாடுகள் சற்று எரிச்சலை ஏற்படுத்தினாலும் வருமானத்திற்கு தொய்வை ஏற்படுத்தாது. வருமானத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். ரிஷப ராசி. ராசியில குரு சந்திரன் சேர்க்கை, சந்திரன் உச்சபலத்தோடு இருக்காரு. இதனால உங்களுக்கு மன நிம்மதியும் தைரியமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெளிவான சிந்தனை ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி அடைவீர்கள். இளைய சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும் வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் நிலம் சார்ந்த விஷயங்களில் திடீர் தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான்காம் வீட்டு அதிபதியான சூரியன் ஏழாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்காரு. அதனால உங்களுக்கு பூமி லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் கூட உங்களுக்கு உதவிகரமாக செயல்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆலோசனையின் பேரில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்களும் நிவர்த்தியாகும். உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் இருந்த மன மோதல்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிலம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களையோ அல்லது வீட்டு பராமரிப்பு விஷயங்களிலோ முன்னேற்ப முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சக பணியாளர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. தசமஸ்தானத்தில் இருக்கிற சனி பதவியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. பதவி மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு செல்வாக்கை அதிகரிக்கிறதுக்கு சக பணியாளர்கள் மற்றும் நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன தெளிவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மனசில் இருக்கிற கவலைகள் பிற போக்கக்கூடிய வகையில் நல்ல செய்திகளாக இருக்கும் வரும். அதே சமயம் சக பணியாளர்களின் அறிவுரைகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உடன் பிறந்தோரின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உடன் பிறந்தோர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நன்மைகள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். விரையாதிபதி நீச்சஸ்தானத்தில் இருக்காரு. அந்த நீச்சஸ்தானத்துக்கு அந்த நீச்சஸ்தானாதிபதியான சந்திரன் உச்சபலத்தோடு உங்க ராசியில இருக்கிறதுனால உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் அல்லது உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
மிதுன ராசி. விரயஸ்தானத்தில் குரு சந்திரன் சேர்க்கை. இன்று செலவுகள் ஏற்பட்டாலும் அது குடும்பத்துக்கு நல்ல விதத்தில் இருக்கும். குடும்பத்துக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்காரு விரயஸ்தானத்துல குருவோடு இணைஞ்சு. இதனால உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், கடல் கடந்த தொடர்புகள் அல்லது வெளிநாட்டு நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். சக பணியாளர்கள் விஷயத்தில் உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் ஏற்படும். அந்த நபர்களின் சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய காரிய வெற்றி ஏற்படுத்துகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு அரசாங்க வகையிலோ அல்லது அரசியல் துறை சார்ந்த வகையிலோ அனுகூல பலன்கள் ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படும். குறிப்பா இது அவங்களால அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசாங்க அதிகாரிகளால் உங்களுடைய வேலைகளில் தடை ஏற்பட்டிருந்ததுன்னா அவர்களின் செயல்பாடுகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். அதுவும் சமயோஜிதமாக பேசி அவங்ககிட்ட காரியத்தை சாதிச்சுப்பீங்க. சில சமயம் தேவையற்ற பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக முன்கோபத்தை வெளிப்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் பேசினால் இன்று காரிய வெற்றி ஏற்படும். உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்மறை பலன்கள் இன்று செலவுகளை ஏற்படுத்தினாலும் அதனால உங்களுக்கு வருமானத்திற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் ஏற்பட்டால் விலகினாலும் உங்களுக்கு செலவுகளும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களுக்காக, வாழ்க்கை துணைக்காக அல்லது உங்களுடைய கூட ஒர்க் பண்றவங்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடல் ரீதியான சோர்வுகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க வெளியார்ட்ட பேசும்பொழுது, குறிப்பா அலுவல் ரீதியாக பேசும்போது வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிர்ப்புகளை வலுக்கச் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நிதானத்துடன் பேசினால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கடக ராசி. ராசிநாதன் லாபஸ்தானத்துல குருவோடு சேர்ந்திருக்கிறது பெரிய வெற்றியை தரக்கூடிய, கௌரவத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. மூத்த சகோதரர்களின் சொல்லாடல்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆலோசனை தரக்கூடிய வகையில் இருந்தாங்கன்னா அவங்க பேச்சை கேட்டு நடக்கிறது நல்லது. ஆனால் சகோதரக்காரகன் செவ்வாய் நீச்ச நீச்சஸ்தானத்தில் உங்க ராசியிலே இருக்கிறதுனால சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அரசாங்க வகையில உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய மனிதர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அவர்களின் தேவைக்காக உங்களுடைய ஆலோசனை அறிவுரையை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. செல்வாக்கு அதிகரித்து அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுவது மட்டுமல்லாமல் புதிய நபர்களின் அறிமுகத்தின் காரணமாக நட்பு பாராட்டக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல, உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் உங்களை விட்டு அகலுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பணப்புழக்கத்தில் இருந்த தடைகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகி காரிய வெற்றி ஏற்படும். மனதைரியம் ஏற்படுகின்ற நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோருடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களை போக்குவதற்கு வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக நன்மைகள் அதிக அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுனால உடல் ரீதியான சோர்வுகள் விலகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உடம்புல அசதி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, உடம்புல மருத்துவ ரீதியான உதவிகள் கிடைப்பதனால் ஏற்பட்ட சோர்வுகள் தானே தவிர மற்றபடி வியாதியினால் வர சோர்வுகள் கிடையாது. நன்மைகள் அதிகரித்தாலும் இன்று உங்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய ஒரு ச-, சுமாரான நாள். சிம்மராசி. இன்று உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாக்கு சாதுரியம், குடும்ப வருமானம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் சுப விஷயங்களை பற்றிய பேச்சுவார்த்தைகளில் இருந்த தடைகள் விலகும். கணவன் மனைவி உறவில் இருந்த சங்கடங்களும் கணவனின் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்களும் நிவர்த்தியாகும். மொத்தத்தில் உங்க குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் சூரியன் நான்காம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்காரு. இதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்கும் யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆனால் சக பணியாளர்கள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணா செயல்பட்டா கூட பெருசாக கவலைப்படாதீங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நான்காம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால செலவாகுமான்ட்டு கவலைப்படாதீங்க. ஆனால் செலவாகாது, அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் பராமரிப்பு செலவுகளோ அல்லது வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகளோ ஏற்படுமே தவிர பெருசாக ஆரோக்கியத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரித்து மன நிறைவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, அதனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதனால உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் பெருகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அதிகாரிகள், உங்க மேல் அதிகாரிகள், இல்லை நீங்க படிக்கக்கூடிய நபராக இருந்தாலோ வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அரசாங்க வகையில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நிலம் சார்ந்த விஷயங்களில் திடீர் தன யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நிலத்தை விற்கிறதுக்கோ இல்லை இல்லை நிலத்தை அடமானம் வைக்கிறதுக்கோ இல்லை மார்ட்கேஜ் லோன் வச்சு பணம் வாங்குறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் விவசாய நண்பராக இருந்தால் விவசாயத்தில் செழிப்புத்தன்மை அதிகரிக்கும். அதனால நீர் மேலாண்மை பண்ணுவது நல்லது. அதே சமயம் நீங்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறது அல்லது அரசாங்கத்துக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறது, கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறதா இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். தன வரவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். கன்னி ராசி பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கைக்கு ராசிநாதன் புதன் மற்றும் விரையாதிபதி சூரியனின் பார்வை, அதாவது புதாதித்ய யோகம் மட்டுமல்லாமல் கஜகேசரி யோகமும் ஏற்பட்டிருக்கு. இதனால உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். மூன்றாம் இடத்துல புதன் இருக்காரேங்கிற ஒரு சின்ன வருத்தம் தான். ஆனால் அந்த மூன்றாம் இடத்து புதனுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பெருசா கெடுதல்கள் ஏற்படாது. வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தனிப்பட்ட முயற்சியின் மூலமாக தொழில் சிறக்கக்கூடிய, தொழில் துவங்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் நீங்களா சில கற்பனை விஷயத்தை வச்சுப்பீங்க. இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்ட்டு விரக்தி மனப்பான்மையை வளர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத மனஸ்தாபங்களின் காரணமாக மன சஞ்சலம் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுடைய தந்தையின் உதவியை கொண்டு உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகள் அல்லது வியாபாரம் சார்ந்த முதலீடுகளில் வெற்றியை தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நட்சத்திரநாதன் சந்திரன் உச்ச பலத்தோடு இருக்காரு. அதனால உங்களுடைய மரியாதைக்கு குறைவு இருக்காது. மரியாதையின் காரணமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். மூத்த சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மனக்கசப்புகள் களைவதற்குண்டான முயற்சியில ஈடுபட்டு அதில் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல வேண்டாத பிரச்சனைகளை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு வரவேண்டிய அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான ஒரு சிறப்பான நாள். பண லாபம் அதிகரிக்கும். ஆனால் பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு தவறான வார்த்தைகள், தரம் தாழ்ந்த வார்த்தை வார்த்தைகள்லாம் பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை முன்கோபத்தினால் வரக்கூடிய வார்த்தைகளை அன்றி உங்களுடைய தரத்தை தாழ்த்திக்கிறதுக்கு நீங்கள் த அதை யோசிப்பீங்க, தயங்குவீங்க. அதனால் கொஞ்சம் நிதானமாக பேசுறது நல்லது. சுகங்கள் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். பொருள் சேர்க்கை ஏற்படுகின்ற நல்ல நாள்.
துலாம் ராசி. ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. மனக்குழப்பம், வார்த்தை குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. அறிவுபூர்வமாக பேசுவீர்கள். அதனால உங்களுக்கு எதிரிகளாலும் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக சில அலைச்சல் ஏற்பட்டாலும் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற, பண வரவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சில தரம் தாழ்ந்த விஷயங்கள் விஷயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்கள் தகுதிக்கு குறைவான விஷயங்களை செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அல்லது உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட உங்களுக்கு தகுதிக்கு குறைவான நபர்களுடன் பேசுவதன் மூலமாக உங்களுடைய வார்த்தையிலையும் தரம் தாழ்ந்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் பேச்சினால் எதிரிகளுக்கு பலம் சேர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பண வரவில் தொய்வு இருக்காது. ஆனால் உங்களுடைய தகுதிக்கு குறைவான வேலை செய்யறதுக்கும் தயங்க மாட்டீங்க. கவனமாக இருந்துக்கோங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தை குழப்பம் ஏற்பட்டு அதன் மூலமாக தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். குடும்பத்தில் வீண் பேச்சுக்களை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் எந்த இடத்துல பேசினாலும் நிதானமாக பேசுங்க. வேண்டாத விஷயத்தை, உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்துலலாம் மூக்க நுழைச்சு பேசுறதை தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் அனாவசியமாக பேசினீங்கன்னா உங்களுக்கு கௌரவம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கும் உங்களுக்கும் ஏற்பட்ட அந்த மனஸ்தாபங்களில் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்திக்கிறதுக்கு அவர்களே தயாராக இருக்காங்க. அதனால் நீங்கள் பிடிவாதம் பிடிக்கிறதை தவிர்க்கிறது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வயது மூத்தவர்கள், குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையின் தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இது உங்கள் ஆரோக்கியத்தையும் பாதிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தும். முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். விருச்சிக ராசி. சப்தமஸ்தானத்தில் குரு சந்திரன் சேர்க்கை, ராசியில சூரியன் புதன் சேர்க்கை, அதாவது புத ஆதித்ய யோகம், குரு சந்திரன் கஜகேசரி யோகம். இதன் காரணமாக உங்களுக்கு அறிவுபூர்வமான சிந்தனையின் மூலமாக மரியாதைகள் உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய சக பணியாளர்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் உங்களுடைய இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸே உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுத்து பெருமைப்படுத்தி பேசுவார்கள். மரியாதைகள் உயர்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். பத்து பேர் மத்தியில் உங்களுக்கு பெரிய மரியாதை கிடைக்கிறதுக்கு, மாலை மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு திடீர் அந்யோன்யம் அதிகரிக்கும். இதனால் உங்களுக்கே உங்களை கிள்ளி பார்த்துப்பீங்க திடீர்னு ஆச்சரியப்பட்டு, இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது இத்தனை நாளாக கனவு கண்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இன்னைக்கு திடீர்னு நடக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையின் செலவுகள் உங்களுக்கு திடீர் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிவுரைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். நண்பர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதாவது யானை பலம் உங்களுக்கு கிடைக்கும். அறிவுத்திறமையை வெளிப்படுத்துவீர்கள். உங்களுடைய அறிவுத்திறமையை பாராட்டி அவர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். மரியாதைகள் உயர்ந்து சந்தோஷம் அதிகரிக்கும். பாக்கியஸ்தானத்தில் ராசிநாதன் செவ்வாய் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால சில சமயம் உங்களுக்குள்ளார தவறான எண்ணங்கள் அல்லது தாழ்மை தாழ்மை உணர்ச்சி அல்லது தாழ்வு மனப்பான்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கவலைகளை விட்டு செயல்பட்டால் கவலைகளை விட்டு செயல்பட்டால் நிம்மதியான தூக்கம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலம் ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதில் சிறிய வெற்றி கிடைக்கும். அந்த சிறிய வெற்றிக்கே இன்னைக்கு பாராட்டப்படுவீர்கள். பெருமிதமாக துள்ளி குதிப்பீங்க. இதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அலுவலக ரீதியாக பதவி உயர்வு, இடமாற்றம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து அல்லது உங்களுடைய தனிப்பட்ட சுயார்ஜித சொத்திலிருந்து பண வருமானத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீண்ட நாளாக இழுபறி நிலைமையில் இருக்கக்கூடிய உங்களுடைய நிலம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுத்து அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவுத்திறமையை வெளிப்படுத்துவதன் மூலமாக மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், இத்தனை நாளாக உங்களுக்கு கிடைக்காத மூத்த சகோதரர்களுடனான அன்பு பாராட்டுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் அல்லது உங்களுடைய சகோதரர்கள் உங்களுக்கு இணக்கமாக செயல்பட்டு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுப்பார்கள். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுடைய வேலை நிமித்தமாகவோ அல்லது தொழில் நிமித்தமாகவோ உங்களுடைய எதிரிகளை அல்லது காம்படிட்டர்ஸை சந்தித்து வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதற்கான செலவுகளும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய அறிவு விரயத்தின் விரயத்தின் காரணமாக காரிய வெற்றி ஏற்பட்டு உங்களுடைய எதிரிகளை வெல்வீர்கள். கடன் சார்ந்த விஷயங்களிலும் சமயோஜித புத்தியை பயன்படுத்தி கடனை அடைப்பது மட்டுமல்லாமல் தன வரவானத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவீர்கள். ஆனால் அந்த பாராட்டு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தாது. அயல்நாட்டு தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு உங்களுடைய அறிவுத்திறமையின் காரணமாக புதிய ஆர்டர்களை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு குடும்ப தெய்வத்தை வழிபடுவதற்குண்டான சூழ்நிலை அமைந்து அதனால் உங்களுக்கு மனோபலத்தை அதிகரிக்க அதிகரித்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குதர்க்க எண்ணங்களையும் அல்லது எதிர்மறை எண்ணங்களையும் தவிர்ப்பது நல்லது. நேர்மறை எண்ணங்களுடன் செயல்பட்டால் மட்டுமே உங்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அல்லது உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல அனாவசியமான பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத பேச்சுக்களை பேசி வார்த்தை விரயங்களை ஏற்படுத்துவதன் மூலமாக உங்க கௌரவத்தை பாதிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ள தடுமாற்றமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில செலவுகள் ஏற்படும். தந்தை வகையில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாக்கியஸ்தானாதிபதியான சூரியன், உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் விரயஸ்தானத்துல குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடைய தந்தைக்காகவோ அல்லது உங்களுடைய தனிப்பட்ட தேவைக்காகவோ சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல விஷயங்கள்னா வீடு மனை வாங்குவது, நிலம் சார்ந்த லாபங்கள் பெறுவது, குடும்பத்தில் நல்ல கல்யாணம் கார்த்தின்னு போன்ற சுப விஷயங்களை பற்றிய பேச்சுவார்த்தைகளை நடத்துவது போன்ற விஷயங்களால் இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. குழந்தைகள் விஷயத்தில் எதிர்மறை பலன்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகி உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய வகையில் தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நற்செய்திகள் வரும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று வியாபார விருத்தி ஏற்படுறதுனால உங்களுக்கு புதிய லாபங்கள் பெருகும். சகோதர சகோதரிகள் அல்லது உடன்பிறப்புகள் மட்டுமல்லாமல் உங்களுடைய சக பணியாளர்களின் செயல்பாடுகளும் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது உடன் பிறந்தவன் இருக்கிற வரைக்கும் எந்த கவலையும் இல்லைன்னு சொல்லுவாங்க. தம்பி குடையான் படைக்கஞ்சான்னு அப்பேற்பட்ட யோகமான நாளாக இருக்கும். உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க அனுகூலம் ஏற்பட்டு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பதவி உயர்வு, பதவியின் மூலமாக தனலாபம் போன்ற விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் மூலமாக ஏற்பட்ட செலவுகள் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். அதாவது ஏற்கனவே முதலீடு பண்ணியிருப்பீங்க, அந்த முதலீட்டுக்கு உண்டான வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று தூக்கத்தை கெடுத்துக்காம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா தூக்கத்தை கெடுத்துக்கிட்டீங்கன்னா தலைவலி வரத்துக்கு உண்டான ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில கணவன் மனைவி உறவிலாகட்டும் அல்லது உடன்பிறப்புகள் உறவிலாகட்டும் இருந்த மனஸ்தாபங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏழாம் வீட்டதிபதியான சந்திரன் உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால, குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அவர் உங்களுக்கு பக்கபலமா இருப்பார். வியாபாரிகளுக்கு வருமானம் ஏற்படும். மன தெளிவு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அவர் மூலமாக உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு பார்ட்னர்ஸ்னால லாபம் ஏற்படும். பார்ட்னர்ஸ் மூலமாக வியாபார பெருக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்குது. அரசாங்க வகையில் அல்லது அரசு டிபார்ட்மெண்ட் மூலமாக வரவேண்டிய புதிய ஆர்டர்ஸை உங்களுடைய பார்ட்னர்ஸ் எடுத்துகிட்டு வந்து அதனால் கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாக பேசுவாங்க. அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் விட்டு விட்டு பிடிப்பது நல்லது, விலகி இருப்பது நல்லது.
கும்ப ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள்ல புதிய முடிவுகள் அல்லது முக்கியமான முடிவுகள் எடுத்து அதனை ஸ்தாபிதம் செய்வதன் மூலமாக உங்களுடைய நிலையை தீர்க்கமாக நிலைநிறுத்திக் கொள்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாயாரின் ஆலோசனை உங்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். தொழில் வளர்ச்சி ஏற்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை களைவதற்குண்டான முயற்சிகளில் உங்களுடைய குடும்பத்தாரின் ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வாக்கு சாதுரியம் ஏற்படும். அதே சமயம் வார்த்தைகளை கொண்டு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு உங்களுடைய உங்க மீது இருக்கக்கூடிய வழக்குகளுக்கு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு, அதாவது உங்களை அதிலிருந்து ரிலீவ் பண்ணி விடுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற நல்ல நாள். நிலம் சார்ந்த முதலீடுகளில் அந்த முதலீடுகள் மூலமாக பண வருமானம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய பூர்வீக சொத்திலிருந்தும் உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வந்து அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது சுப செலவுகள்னா வண்டி வாகன வகையில புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு தொழில் விருத்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்க காம்படிட்டர்ஸ் உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. உங்க காம்படிட்டர்ஸுடைய ஆலோசனை அல்லது அவர்களுடைய செயல்பாடுகளை கண்டு உங்களை மெருகேற்றிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். அதன் மூலமாக வருமானம் ஏற்படும். மீன ராசி. இன்று உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரித்து குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இதுவரை மனசில் இருந்த கவலைகள் விலகும். எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகள் உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துவார்கள். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்றாம் இடத்துல குரு சந்திரன் கஜகேசரி யோகத்தின் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும். செலவுகள் இருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். தந்தை வழியில சில நல்ல செய்திகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏற்பட்ட வழக்குகளில் வெற்றி கிடைத்து அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் அதிகரிக்க அதிகரிக்கிறதன் காரணமாக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது உங்களுக்கு மரியாதைக்குரிய செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பண வருமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உள்ள சிறப்பான நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுடைய முன்கோபத்தின் காரணமாக தவறான வார்த்தைகளை பேசுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுக்கு தந்தை வழியில ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்கள் விஷயத்தில் சற்று விலகி இருப்பது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனத்தெளிவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆரோக்கிய முன்னேற்றம், சக பணியாளர்கள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாக ஆகுதல், வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுதல். குழந்தைகளுடைய கோபத்தின் காரணமாக சில தேவையற்ற பேச்சுக்களை பேசுவார்கள். அவர்களிடம் விலகி இருப்பது நல்லது. நீங்கள் கோபப்பட்டு அவங்களுக்கு ஈக்குவலாக பேசுனீங்கன்னா உங்களுக்கு தான் மன உளைச்சல் ஏற்படும். நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.